Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். அதிமுகவுடைய வாக்கு வங்கி விஜய்க்கு மாறிவிடும். இரட்டை இலை வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். அண்ணாவை போட்டதின் மூலம் திமுகவினுடைய வாக்கு வங்கி, திமுகவை நேசிக்கிற இளைஞர்கள் விஜய்க்கு வாக்களிப்பார்கள். விஜயகாந்த் ரசிகர்கள், இப்படி ஒரு திட்டம், இப்படி ஒரு முடிவு விஜய்க்கு ஆலோசனை சொல்லப்பட்டிருக்கு. எம்ஜிஆர், அண்ணா, விஜயகாந்த், அடுத்து ஜெயலலிதா, ரஜினிகாந்த். ஏன்னா கூலி படத்தை 3 நாளில் ஒரு 30,000 பேர் பார்த்துருப்பான். ஜெயலலிதாவை படத்தை போட்டால் ஜெயலலிதாவை நேசிக்கிற பெண்கள் தங்களுக்கு வாக்களிப்பார்கள். இந்த ஜான் ஆரோக்கியசாமியை போன்ற மாற்றம், முன்னேற்றம், அன்புமணியை முதலமைச்சராக்குவதற்கு திட்டம் கொடுத்தவர் அவர்தான். இப்போ விஜயை முதலமைச்சராக்குவதற்கு திட்டம் கொடுத்திருக்கிறார். இவர்களெல்லாம் சேர்ந்து அதிமுக வாக்கு வங்கியை மடைமாற்றி விடலாம் என்று நம்புகிறார்கள். இது சாத்தியமா? அதிமுக எடப்பாடிக்கு கூடுகிற கூட்டம் விஜயை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்து விடும். இப்படியாக ஒரு கற்பனை கதாபாத்திரம் படைக்கப்படுகிறது. எம்ஜிஆருடைய இரட்டை இலை தொண்டர்கள் இந்த கூட்டம் அப்படியே விஜய்க்கு போய்விடும். ரஜினியுடைய கனவும் ஒரு காலத்தில் இப்படித்தான் இருந்தது. ரஜினி முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டார். சரத்குமார் முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டார். விஜயகாந்த் முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டார். இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. இன்று விஜயகாந்த் இல்லை, ரஜினிகாந்த் அரசியலுக்கு வரவில்லை, கமலஹாசன் இல்லை.
யாருமே இல்லை. சரத்குமார் இல்லை, டி ராஜேந்தர் இல்லை, இப்படி யாருமே இல்லை. ஆனால் முழு அறிவு பெற்ற, அரசியல் தெரிந்த ஞானப்பழமாக காட்சியளிக்கிறார் விஜய். திமுக தங்களுடைய கூட்டணிகளை விரிவாக்கி கொண்டிருக்கிறது. திமுக கூட்டணிக்குள் GK மணி வழியாக ராமதாஸ் இணைய போகிறார். ஏவா வேலு வழியாக பிரேமலதா இணைய போகிறார். ஆதலால் நீங்கள் கூட்டணி கட்சிகளே, சிபிஐ, சிபிஎம், திருமாவளவன், வைகோ, காங்கிரஸ் சீட்டை குறைத்துக் கொள்ளுங்கள். இந்த பரபரப்பு திமுக பக்கம் தொற்றி கொண்டு விட்டது. அண்ணா அமைத்த 67 கூட்டணியை போல அனைத்து கட்சியும் ஒன்று சேர்த்து விடுவோம். திமுகவினுடைய பரபரப்பு எப்படியாவது மீண்டும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும், மீண்டும் அதிகாரத்துக்கு வந்து விட வேண்டும். நமக்கு பிரதான எதிரியே விஜய் தான். விஜய் வாக்குகளை, விஜய்க்கு போகிற வாக்குகளை தடுத்து நிறுத்த வேண்டும். அதிமுக நமக்கு ஒரு பொருட்டல்ல, விஜய் தான் பொருட்டு. விஜய் அதிமுகவோடு சேர்ந்து விடக்கூடாது, அதிமுக கூட்டணியில் போய்விடக்கூடாது. அதிகமாக திமுக இதற்காக பல முயற்சிகளை செய்கிறது. இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் அதிமுகவை ஒரு புறம் பலவீனப்படுத்துவதும், தங்களுடைய கூட்டணி பலவீனமாகிவிடாமல் பலப்படுத்துவதும், விஜய் எப்படி இந்த அரசியலில் முன்னேற விடாமல் தடுக்க வேண்டும், இப்படியான திமுக பல வியூகங்களை மிக வகுத்து கொண்டு இருக்கிறது. பல கட்ட பேச்சுவார்த்தை, சக கூட்டணி கட்சி தலைவர்களை இதிலிருந்து யாரும் வெளியேறிவிடக்கூடாது. இதற்கான முன்முயற்சி திமுக பரபரப்பாக செய்து கொண்டிருக்கிறது. இத்தனையும் மீறி திமுக கூட்டணி வெற்றி பெறுமா, இல்லை அதிமுக கூட்டணி வெற்றி பெறுமா, இல்லை அதிமுக கூட்டணிக்குள் விஜயை எப்படி டெல்லி கொண்டு வரும், இதை தடுப்பதற்கு என்ன வழி, இப்படியான பல திட்டங்களை திமுக தீட்டிக் கொண்டு இருக்கிறது. அதிமுக எடப்பாடி மக்களை சந்திப்பதன் மூலம் நமக்கு இன்னும் அதே செல்வாக்கு, இரட்டை இலைக்கான செல்வாக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறது. 2011 ஜெயலலிதாவுக்கு என்ன மனநிலை இருந்ததோ அதே மனநிலை இப்போ எடப்பாடிக்கு வந்திருக்கு.
அந்த நேரத்தில் திமுக மைனாரிட்டிக்கு அரசாக இருந்தது. காங்கிரஸ் அரசு முட்டு கொடுத்து கொண்டிருந்தது. தனிப்பெரும்பான்மை இல்லை திமுகவுக்கு, பலவீனமான திமுக அன்னைக்கு மைனாரிட்டி திமுக. காங்கிரஸ் கூட்டணியை முறித்து கொண்டால் திமுக ஆட்சி கவிழும். காங்கிரஸை காப்பாற்றியதே கருணாநிதி தான். அண்ணா சவப்பெட்டி அடித்த காங்கிரஸை காப்பாற்றி அந்த காங்கிரஸ் ஈழத்தமிழனுக்கு துரோகம் செய்கிற பொழுது காங்கிரஸ் தயவிலே கருணாநிதி இருந்தார். கருணாநிதி தயவிலே காங்கிரஸ் இருந்தது டெல்லியிலே. அதுதான் அன்றைய நிலை. ஆக துரோகம் செய்த கருணாநிதி ஈழத்தமிழனுக்கு துரோகம் செய்தார். இன்று வரலாறு திரும்புகிறது. விஜயை பார்த்து திமுக பயப்படுகிறது. விஜய் வந்துவிடக்கூடாது, திமுக எதிராணிக்கு மாறிவிடக்கூடாது, அதிமுக கூட்டணிக்கு போய்விடக்கூடாது என்பதற்கு திமுக அதிகமாக மெனக்கெடுகிறது. இந்த மெனக்கெடல் திமுகவை கரை சேர்த்தார். திமுகவுடைய 234 தொகுதிகளிலும் கூட்டணி கட்சி உட்பட அத்தனை தொகுதிகளிலும் திமுக தொண்டனே வெறுப்பாக இருக்கான். திமுக மீது திமுக தொண்டர்களை அதிமுக போடுவது தயாராகிட்டான். அது நம்ம திராவிட கட்சி தான், பாஜகவுக்கு போட வேண்டாம், அதுக்கு போடுவோம், இந்த முடிவுக்கு வந்துட்டான். சித்தாந்த ரீதி அதிமுக போட போகிறான், பிஜேபி நிற்கிற தொகுதியில் விஜய்க்கு போட போகிறேன்னு திமுக காரர்களே சொல்லுகிற நிலைமை வந்து விட்டது. நாடி பிடித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு திமுகவில் அரசியல் தெளிவே இல்லை. அங்கே காந்தி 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 24 மணி நேரம் காந்தி தான். அதுதான் அவர்களுடைய சித்தாந்த கொள்கை. காந்தி பெட்டி மணலாக இருந்தாலும் சரி, அது காட்டு மரமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் திமுகவுடைய பொட்டிக்குள் போய்கொண்டே இருக்கிறது. தொண்டன் பார்த்து இயங்குகிறான். தொண்டனுக்கு ஒன்றுமே கிடைக்கல. அவன் திமுக தொண்டன் தான் திமுகவை அழிக்கப் போகிறான். திமுகவினுடைய அத்தனை வருமானங்களும் எங்கோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு நாட்டிற்கு எங்கேயோ குவிகிறதை பார்த்து பொறுமுகிறான் திமுக தொண்டன். அதிமுகவில் அத்தனை பேரும் திருடிக் கொள்ளலாம், அத்தனை பேரும் பங்கு வந்து சேரும். ஆனால் திமுகவில் கீழ்மட்டத்திற்கு பங்கே வரவில்லை. அதனால் திமுக தொண்டன் அத்தனை பேரும் கண்டிப்பாக எதிராக போட போகிறான். 2011 ஈழ பிரச்சனையில் திமுக அம்பலப்பட்டு நின்ற பொழுது அத்தனை திமுக காரணம் கையறு நிலையில் இருந்தான். ஒன்றுமே செய்ய முடியலையே, இந்த கருணாநிதி இவ்வளோ துரோகம் பண்ணுறாரு, இவருக்கு எப்படி பதிலடி கொடுப்பது? அதுதான் திமுக தோற்கடிக்கப்பட்டு ஜெயலலிதா விஜயகாந்தை சேர்க்காமல் இருந்திருந்தாலும் அன்னைக்கு ஜெயிச்சிருப்பார். விஜயகாந்தை ஜெயலலிதா 2011 கூட்டணி சேராமல் இருந்திருந்தாலும் திமுக கார அத்தனை பேரும் ஏடிஎம்கே போட்டான், ஜெயலலிதாவுக்கு போட்டான். வீட்டில் ஓட்டு போடாமல் ஈசி சேரில் படுத்து கிடக்கிற முதியவர்கள், பென்ஷனர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாம் கருணாநிதியை திமுகவை ஒழிப்பதற்கு அழிப்பதற்கு 2011 அத்தனை பேரை ஏடிஎம்கே குத்துனான். அதே போல் காலம் மாறுகிறது. இப்போ வர இருக்கிற தேர்தலில் விஜய் கணிசமாக வாக்கு வாங்குவார்னா அதை மறுப்பதற்கே இல்லை. ஆனால் அதை திமுகவை மிக மிக பெரிய பலவீனப்படுத்தும். திமுக எத்தனை கூட்டணிகளை வைத்திருந்தாலும் சரி, ஆட்சி மீண்டும் அதிகாரத்துக்கே வர முடியாது. அந்த கோபம் அப்படியே அதிமுகவுக்கு ஓட்டாக மாறும். விஜய் அதிமுக கூட்டணியில் சேராவிட்டாலும் ஓட்டு பிரிந்து மீண்டும் திமுக வந்துவிடக்கூடாது என்பதற்காக அந்த ஓட்டு அத்தனையும் விஜய்க்கு போகாமல் ஏடிஎம்கேவுக்கு அதிமுகவுக்கு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா இப்போ திமுக பிஜேபியை மட்டுமே காண்பித்து கொண்டு இருக்கிறது. நீங்கள் பணம் ஓட்டுக்கு பணம் கொடுக்குறவன் முஸ்லீம்களுக்கு பணம் கொடுப்பதில்லை. ஏன்? நீங்கள் உங்களுக்கு பணமே கொடுக்க மாட்டோம் திமுக காரன். ஏன்? நீங்கள் எப்படி பார்த்தாலும் திமுக தான் ஓட்டு போடுவீங்க. திமுகவுக்கு போடவில்லை என்றால் பாஜக வந்துவிடும், நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள், என்ஆர்சி சிஏஏ வந்துடும். இப்படித்தான் திமுக காரன் முஸ்லீம்களை மிரட்டுகிறார், கிறித்துவர்களை விரட்டுகிறான். பிஜேபி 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 பூதம் வந்துவிடும், நீங்கள் நாடு கடத்தப்படுவீர்கள். இந்த நிலை இப்போ திமுக சாதகமாக இருக்குமே தவிர திமுக தொண்டனை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியாது. திமுக தொண்டை வாக்கு நீங்கள் அதிமுகவுக்கு போவதற்கான சூழல் 2011 இருந்தது. ஓட்டு போட்டான். ஈழ பிரச்சனையில் திமுக செய்த துரோகத்தை மாற்றி போட்டான். ஆனால் அதிமுக தொண்டை இரட்டை இலையை தவிர எதுக்கும் போட மாட்டான். திமுகவில் சித்தாந்த கட்சி என்று சொல்லுகிற திமுக கொள்ளை கூட்டணியாக மாறிவிட்டது. அவன் அப்பாவி தொண்டை திமுக மேல்மட்டத்தில் கீழ்மட்டம் அத்தனையும் அப்பாவி தொண்டன் அல்ல. ஆனால் அதிமுகவில் அப்பாவி தொண்டன், மேல்மட்ட வீரமணி, வேலுமணி, தங்கமணி, இப்படி மணிகள், மிகப்பெரிய கொள்ளை கோஷ்டிகள், கொள்ளை கூடாரங்கள் பல லட்சம் கோடியை வச்சிருக்கான். அது அதிமுக தொண்டனுக்கு தெரியும். இருந்தாலும் அதிமுக இரட்டை இலை தோல்வி அடைந்து விடக்கூடாது, எம்ஜிஆர் கட்சி அழிந்து போய்விடக்கூடாது என்பதில் மிகுந்த கவனமாக இருக்கிறான். அந்த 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 காரணத்தினால் அதிமுக ஓட்டு எந்த காலத்திலையும் சிந்தாது, சிதறாது, சிதையாது. திமுக ஓட்டு சிந்தும், சிதறும், சீரழியும். பல காலங்கள் நான் சொல்லியிருக்கேன். திமுகவினுடைய 1 கோடி வாக்கு, 20% வாக்கு நிரந்தரமாக விழுந்திருந்தால் 2006-11 திமுக மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்திருக்கார். மக்களுடைய கோபம் திமுக மீது அபரிமிதமாக இருக்கிறது. அத்தனை மீடியாக்களையும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க. சீப்பு செந்தில் உட்பட, குணசேகரன் உட்பட, திருமாவேலன் உட்பட, திருமாவளவன் உட்பட அத்தனை பேரும் திமுகவுக்காக கொள்முதல் செய்யப்பட்டு விட்டார்கள். இருந்த போதிலும் மக்களை நீங்கள் பர்ச்சேஸே பண்ண முடியாது. மக்களை நீங்கள் விலை பேசவே முடியாது. மக்கள் எத்தனை ஆயிரத்தை கொடுத்தாலும், தீபாவளிக்கு பொங்கலுக்கு 5000 கொடுத்தாலும் மக்கள் திமுக மீது வெறுப்பாக இருக்கிறார்கள். அந்த வெறுப்பை நீங்கள் விலை பேசவே முடியாது. அது விலையற்ற பெரு நெருப்பு. அதிமுக, இரட்டை இலை, எம்ஜிஆர் மூன்றுமே அந்த தொண்டனால் உயிரோடு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் அது அந்த வாக்கு சிந்தாமல் சிதறாமல் அதிமுகவுக்கு விழுகிற பொழுதும், திமுக எதிர்ப்பு வாக்கு விழுகிற பொழுதும் அதிமுக வாக்கு வங்கி உயர்வதற்கான வாய்ப்பு 100% உருவாகி இருக்கிறது. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.